ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சம்சுல். ஆட்சியை காப்பாற்ற அரசியல்வாதிங்க என்ன வேணாலும் செய்வாங்க இந்த வார்த்தையை வந்து ஓபிஎஸும் இபிஎஸும் காப்பாத்திட்டாங்க. நேத்து வர மாத்தி மாத்தி திட்டி தீர்த்த இந்த அணிகள் இப்ப வந்து இணைந்த கைகளாயிருக்கு. ஓபிஎஸ் வந்து துணை முதல்வராயிட்டாரு, எடப்பாடி முதல்வராகவே இருக்காரு. புதிய அமைச்சரவையும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல அதிமுகவுல வந்து புதிய அரசியல் பாதைகள் துவங்கினாலும் கூட எடப்பாடி முதல்வராக்கின சசிகலாவினுடைய நிலைமை என்ன, அதே போல இந்த ஆட்சி குறித்து மக்களின் மனநிலை என்ன, எதிர்கால தமிழக அரசியலின் வளர்ச்சி போக்கு எத்தகையது போன்ற கேள்விகள் ஒவ்வொரு சாமானிய குடிமகனிடம் எழத்தான் செய்கிறது. தென்னிந்தியாவின் காந்தி என புகழப்படும் காமராஜர் காலம், பேரறிஞர் அண்ணா காலத்துல அரசியல் கட்சிகள்லாம் மக்களுக்கு நல்லது பண்ணணும், நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும் என்ற ஒரே எண்ணத்தை மட்டுமே கொண்டிருந்தது. ஆனா இப்போ உள்ள அரசியல் கட்சிகள் ஆட்சியை கைப்பற்றணும், ஆட்சியை கைப்பற்றி அதிகாரத்தை செயல்படுத்தணும் போன்ற எண்ணங்களை மட்டுமே கொண்டிருக்கிறது. இந்த எண்ணங்கள் தான் இந்த ரெண்டு கைகளையும் இப்ப இணைய வச்சிருக்கு. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, யோசிக்க தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.